பூமியின் பழமையான யுகத்தில் பேரரசர்களைப் போல டைனோசர்கள் வாழ்ந்தார்கள். வானளாவிய காடுகளில் நீளமான கழுத்துடன் பசுமையை தின்ற பிராக்கியோசாரஸ், கடுமையான கொம்புகளுடன் காத்திருந்த ட்ரைசெராடாப்ஸ், சிறிய ராப்டர்கள் பாய்ந்து விளையாடினார்கள். அது இயற்கையின் பொற்காலம். ஆனால் அந்த அமைதி நீண்டது இல்லை. திடீரென விண்ணில் பிரகாசமான தீப்பந்து ஒன்று தோன்றியது. அது சாதாரண நட்சத்திரம் இல்லை. அது பூமியை நோக்கி பாய்ந்து வந்த அதிர்ச்சியூட்டும் ஆஸ்டராய்டு.
மற்றும் பாம்! அந்த ஆஸ்ட்ராய்டு பூமியை மோதி வானையே கிழித்தது. மலைகள் இடிந்து சிதறின. கடல்கள் கொதித்து எழுந்தன. வானம் முழுவதும் கருப்பு புகை, நெருப்பு. இதுதான் பூமியின் மிகப்பெரிய அழிவு. சூரியன் இனி பூமியை எட்டவில்லை. இருட்டும் குளிரும் நிலவியது. பசியால் பல டைனோசர்கள் வீழ்ந்தனர். குழந்தை டைனோசர்கள் தாயின் அருகே உயிர் காக்க போராடினர். ஆனால் இயற்கை அவர்களை காப்பாற்றவில்லை. டைனோசர்களின் பேரரசு முடிந்தது. ஆனால் பூமி வாழ்வை நிறுத்தவில்லை. புதிய செடிகள் வளர்ந்தன. சிறிய உயிரினங்கள் உயிர்த்தெழுந்தன. மற்றும் அந்தச் சிறு பறவைகள் இன்றைய உலகில் நாம் காணும் டைனோசர்களின் உயிர்ப்புமிக்க சந்ததியர்கள்.